அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வியாசர் ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, இந்த பூமியின் மீதும் பூமியில் உள்ள ஜீவராசிகளின் மீதும் ஆதிக்கம் செலுத்தும் கிரகங்கள் 12 ராசிகள் அடங்கிய ராசி மண்டலத்தை, ராசி பாதையை சுற்றி வருகின்றன. ஒவ்வொரு ராசியிலும் நட்சத்திரங்களால் நிரப்பப்பட்டுள்ளன. அந்த நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரங்கள். 12 ராசிகளையும் இந்த 27 நட்சத்திரங்கள் ஆக்கிரமித்துள்ளன. இந்த நட்சத்திரங்களின் தன்மையும் கிரகங்களுக்கு உள்ள தன்மை, சில 9 கிரகங்களுக்கு உள்ள தன்மையாக உள்ளன. இந்த 27 நட்சத்திரத்தின் பெயர்களை பார்ப்போம். 1 அஸ்வினி, 2 பரணி, 3 கார்த்திகை, 4 ரோகிணி, 5 மிருகசீர்ஷம், 6 திருவாதிரை, 7 புனர்பூசம், 8 பூசம், 9 ஆயில்யம், 10 மகம், 11 பூரம், 12 உத்திரம், 13 அஸ்தம், 14 சித்திரை, 16 சுவாதி, 15 சுவாதி, 16 விசாகம், 17 அனுசம், 18 கேட்டை, 19 மூலம், 20 பூராடம், 21 உத்திராடம், 22 திருவோணம், 23 அவிட்டம், 24 சதயம், 25 பூரட்டாதி, 26 உத்திரட்டாதி, 27 ரேவதி. இப்படி இந்த 27 நட்சத்திரங்கள் இந்த 12 ராசி மண்டலத்தை ஆக்கிரமித்துள்ளன. இந்த நட்சத்திரங்கள் வழியே தான் இந்த 9 கிரகங்களும் நவ கிரகங்களும் சுற்றி வருகின்றன. சரி நண்பர்களே, இப்பொழுது நாம் நட்சத்திரங்களை தெரிந்து கொண்டோம். அடுத்த ஒரு காணொளியில் வேறொரு தலைப்புடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து பாருங்கள். இந்த பதிவை குறித்து கருத்தை தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.